வணக்கண்டா மாப்பிள்ள, சிதம்பரத்துலேருந்து. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான மிளகு ரசம், கொத்தரங்காய் முட்டை பொரியல், அப்புறம் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டை வறுவல், இதுதான் நண்பர்களை சமைச்சு வச்சுருந்தாங்க. அந்த மிளகு ரசத்தோட சாப்பாடை எடுத்து சாப்பிட்டோம் பாருங்கள். அட அட அட, என்னத்த சொல்கிறது, செம்மையாக இருந்துச்சுங்க, சும்மா சொல்லக்கூடாது. அடுத்தது அந்த கொத்தரங்காய் பொரியலும் எடுத்து சாப்பிட்டோம் பாருங்கள், சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. காம்பினேஷன் சூப்பர், வேறு லெவல். அடுத்தது இந்த அவிச்ச முட்டை வறுவல், அதையும் எடுத்து சாப்பிட்டோம் பாருங்க. அட அட அட, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது, ரொம்பவும் சுவையாக இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவல். மிளகு ரசத்தில் மிளகு, நச்சீரகம் எல்லாம் இடித்து போட்டதுனால ரசம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அவிச்ச முட்டை வறுவல், கொத்தரங்காய் கூட்டு இதெல்லாம் சேர்த்து இந்த ரசத்தை கூட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா வேற லெவல் டேஸ்ட்டு, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. Thank you for வாட்சிங்.